எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதி ஆர்கனனின் 9வது கோட்பாடினை பற்றி பார்க்கலாம். இது என்ன சொல்கிறது என்றால், இது நமக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒன்றையே சொல்கிறது. இதில் புதிதாக எதுவும் தெரியவில்லை. நாம் உடலுக்குள் இருக்க உயிர், இது ஆர்கனில் வைட்டல் ஃபோர்ஸ் என்கிறார்கள். நாம் உயிரென்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த உடலில் உள் இருக்கும் உயிர் இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு அந்த உயிர் இந்த உலகத்திற்கு செய்ய வேண்டிய எல்லாவித காரியங்களையும் நல்ல முறையில் செய்து வரும் என்கிறது இந்த கோட்பாடு. நாம் இந்த உலகத்திற்கு வந்த கடமையினை முடிப்பதற்கு வேண்டிய எல்லா விதத்திற்கும் இந்த உயிர் அந்த உடலுக்கு உதவி செய்யும் என்பது இந்த தத்துவம் இந்த 9வது கோட்பாடு சொல்கிறது. இந்த உயிர் உடலின் உள்ளே இருந்து கொண்டு இந்த உடல் நல்ல முறையில் இயங்குவதற்கு எல்லாவித உதவியினையும் செய்து வரும். இந்த உடலை ஆரோக்கியமாக வைப்பதற்கு தேவையான எல்லாவித நடவடிக்கைகளும் இந்த உயிர் எடுக்கும் என்பது இந்த கோட்பாட்டின் தத்துவம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.